ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய கண்டம் ஒன்று வரப்போகின்றது. இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக பதற்றத்தை உருவாக்குவதாக இருந்தாலுமே என்னவென்று முழுமையாக கேட்டு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் உன்னை நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதற்காகவும் உன் அப்பன் உன்னிடத்திலே எச்சரிக்கைகளையும் நல்ல வார்த்தைகளையும் நான் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் ஏதேதோ சூழ்நிலைகளை எல்லாம் இப்பொழுது நீ கடந்து வந்து விட்டாய். இனி மீதம் இருக்கின்ற இந்த விஷயத்தையும் நீ கடந்து விட்டால் உனக்கான மகிழ்ச்சியானது எல்லையற்றதாக கிடைக்கத்தான் போகிறது. உன்னோடு என்றும் இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கின்ற நேரம் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். இதுவரை உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடத்தான் போகிறது. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்று கண்ணீர் சிந்திக்கொண்டு ஒரு மூலையில் முழங்கி கிடக்காதே. உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கு இந்த அப்பனிடத்தில் என்றுமே மதிப்பு அதிகம். அதனால் உன்னுடைய கண்ணீரை தேவையற்றவர்களுக்காகவும் வீணான விஷயங்களுக்காகவும் நீ அதை வீணடிக்காதே. இனி உன்னை தேடி வருகின்ற இந்த கண்டத்தில் இருந்து மட்டும் நீ தப்பித்து விட்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு பல நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. மேலும் மேலும் இந்த சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரத்தான் போகிறது. உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களும் வேண்டுமென்றே துன்பத்தை கொடுக்க வேண்டுமென்று சதி திட்டங்களை தீட்டியவர்களும் நிச்சயமாக உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லத்தான் போகிறார்கள். பிள்ளையே, இது எல்லாவற்றையும் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்தாயானால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த வேதனைகளும் நல்ல அனுபவத்தையும் மிகப்பெரிய பாடத்தையும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா? இதையெல்லாம் உன் அப்பன் நான் நன்கு அறிவேன். இதுவரை உனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் எப்பேற்பட்ட துன்பங்களாகவும் கஷ்டங்களாகவும் உருமாறி வந்தாலும் அதையெல்லாம் துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டிய பக்குவத்தை உன்னிடத்தில் கொடுத்திருக்கிறது. இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றது. பிள்ளையே, அப்பனே, கண்டம் வருகிறது என்று சொன்னாயே, அதனால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லையே என்று நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் பல நம்பிக்கைகளையும் சேர்த்துதான் தருகிறது. உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விட வேண்டும் என்றுதான் நானும் இங்கே துடித்து கொண்டிருக்கிறேன். இந்த கஷ்டங்கள்தான் ஒருவரை அதிகமாக பக்குவப்படுத்துகிறது. கஷ்டங்கள்தான் ஒருவரை அதிகமாக உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை மட்டுமல்லாமல் அவர்களின் உண்மையான முகம் என்னவென்பதையும் உனக்கு அடையாளப்படுத்துகிறது அல்லவா? என் தங்கமே, இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ உறுதியாக நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னோடு நான் சேர்ந்து பயணிக்கின்ற இந்த ஒவ்வொரு தருணங்களும் நீ உனக்கு பாதுகாப்பாகத்தான் இருக்கப் போகிறது. அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் 2 நாட்களில் உன்னை தேடி ஒரு கண்டம் வரப்போகின்றது. அது உனக்கு வந்த 3வது நாள் உன்னை விட்டு ஒளிந்து விடவும் போகிறது. அந்த கண்டம் எங்கிருந்து வரப்போகிறது தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அந்த கண்டத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு வரப்போகிறார்கள். இவளுடைய வார்த்தைகளும் இவளுடைய செயல்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனதை எப்பொழுதும் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. வேண்டுமென்றே இவர்கள் தொடர்ந்து உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் பல துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஓரளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ கொஞ்சம் பக்குவம் அடைந்து விட்டாய் அல்லவா? உனக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று தெரிந்தும் இவர்களால் அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தேவையில்லாத பல பிரச்சனைகளை உன்னுடைய குடும்பத்திற்குள் கொண்டு வர இப்பொழுது முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் தெய்வ சக்தி என்ற ஒன்று மட்டும் இல்லை என்றால் இவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்கும் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளுக்கும் என்றோ நீ மண்ணோடு மண்ணாக போயிருப்பாய். ஆனாலும் இவர்கள் கொடுத்த அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து அத்தனை சூழ்ச்சிகளையும் வென்று இதுவரை நீ நடமாடிக்கொண்டிருக்கிறாயானால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற உண்மையான பக்தியும் இதுவரை நீ செய்த புண்ணியங்களும் தான். இந்த கருப்பண்ணசாமி அந்த பெண்ணிற்கு கொடுக்கக்கூடிய தண்டனையினால் அவர்கள் இனி நிச்சயமாக ஒருபோதும் உன்னுடைய இல்லத்திற்கு தேடி வரப்போவது இல்லை. யாக அவர்களை அழைத்தாலும் எனக்கு வேறு வேலை இருக்கிறது, நான் அங்கே செல்ல வேண்டும் என்று ஏதேதோ சில காரணங்களை சொல்லி உன்னை விட்டு விலகி ஓடத்தான் போகிறார்கள்.
ஒருவேளை அந்த கண்டத்தை அவர்கள் உனக்கு முழுமையாக நடத்தி விட்டார்களானால் இனிமேல் வாழ்க்கையில் உனக்கான துன்பங்கள் தொடர்ந்து வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஒரு அவப்பெயரையும் அது உருவாக்கிவிடும். அப்படி ஏற்படும்படி இந்த கருப்பண்ணசாமி நான் சாதாரணமாக வெல்லாம் விட்டுவிட மாட்டேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் உனக்கு வருகின்ற கண்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விடத்தான் போகிறேன். செல்லமே, இந்த நிலையை நீ கடந்து வர வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளவும் வேண்டும். என் குழந்தையே, உன் மனது ஒரு விஷயத்தை சரியாக ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அந்த தருணத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் இப்படி சில பிரச்சனைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்வார்கள். அந்த நேரத்தில்தான் உன்னை இந்த மனிதர்கள் அதிகமாக காயப்படுத்த வேண்டும் என்றும் துடிப்பார்கள். நீயாகவே ஒதுங்கி இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டுவிடப் போவது இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்து வருவார்கள். இதை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து விட்டாயானால் இன்றிலிருந்து மூன்றாவது நாள் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத பல திருப்பங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீடு தேடி வருபவர்கள் அத்தனை பேரையும் நீ நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. உன் இல்லத்திற்கு வருபவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? பல பேர் உன்னுடைய இல்லத்தை நோட்டமிடத்தான் வருகிறார்கள். பலர் உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் வருகிறார்கள். அதோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி மேலோட்டமாக தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களையும் சேர்த்து உன்னுடைய குடும்பத்திற்குள்ளேயே சில பிரச்சனைகளையும் உருவாக்கி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட கற்பனையான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். குழந்தையே, இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். மேலும் இது போன்ற நபர்களை எல்லாம் நீ பெரிதாக நினைத்திராமல் உன் இல்லத்தில் தவறு நடக்காதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணார பார்க்காமல் அந்த விஷயத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்றது தெரியாமல் நீயாக எதையும் நம்பிவிடாதே. இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் என்றும் நல்லது மட்டும்தான் நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.